பத்ம சலபாசனத்தில் கும்மிடிப்பூண்டி சிறுமி உலக சாதனை. கும்மிடிப்பூண்டியைச் சேர்ந்த பிரவீன் கவிதா தம்பதியரின் மகள் பி ரோச்சனா ஸ்ரீ. ஏழு வயதான இவர் கும்மிடிப்பூண்டியில் தனியார் பள்ளியில் இரண்டாம் வகுப்பு பயின்று வருகிறார். இவர் கும்மிடிப்பூண்டியில் இயங்கி வரும் ஸ்ரீ சங்கரி யோகா பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையத்தில் யோகா ஆசிரியர் சந்தியாவிடம் யோகா பயிற்சி பெற்று வருகிறார். இவர் கால்களை மடக்கி தலை கவிழ்ந்து படுக்கக்கூடிய பத்ம சலபாசனத்தில் நின்றபடி கால்களால் தலையை தொடுவதும் பின்னர் தலையால் இடுப்பின் பின்பகுதியை தொடுவதும் என ஒரு நிமிடத்தில் இருபத்தாறு முறை செய்து புதிய யோகாசனம் உலக சாதனை படைத்தார். இவரது சாதனை World Wide Book of Record, International Book of Record, Assist உலக சாதனை ஆகிய மூன்று உலக சாதனை புத்தகங்களில் இடம் பிடித்தன. சாதனை படைத்த சிறுமி ரோச்சனா ஸ்ரீ, அவரது யோகா பயிற்சியாளர் சந்தியா ஆகியோரை பள்ளி மாணவர்கள் மற்றும் பள்ளி நிர்வாகம் மற்றும் கும்மிடிப்பூண்டி பகுதி மக்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர்.